சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அவர்களுடைய திருமண காலம் என்ன என்பதை இந்த காணொலியில் அடுத்தடுத்து கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இன்று புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலும், புனர்பூசம் நான்காம் பாதம் கடகராசியிலும் அமையப்பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசின் திருமண சட்டப்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று திருமண சட்டம் கூறுகிறது. அதற்கு அடிப்படையாக ஜோதிட ரீதியாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக குரு மகாதிசையும், அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக முறையே சனி மகாதிசை, அடுத்து புதன் மகாதிசையும் தொடரும். இதில் சிலருக்கு சனி மகாதிசையில் திருமண வயதை எட்டக்கூடும். ஒரு சிலருக்கு புதன் மகாதிசையில் மேற்கூறிய அரசின் சட்டத்திட்டத்தின்படி திருமண வயதை எட்டக்கூடும். இப்படியாக இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு சனி மகாதிசையில் வயது பூர்த்தியாயிருப்பின் அவர்களுக்கு சனி மகாதிசையில் சனி திசையில் புதன் புத்தியும், சனி திசையில் சுக்கிர புத்தியும், சனி திசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக சனி திசையும் கடந்து புதன் மகாதிசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு புதன் மகாதிசையில் புத புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற காலமாக வந்து அமையும். அதன் அடிப்படையில் திருமண யோக பாக்கிய காலம் என்ன என்பதை தகுந்த அனுபவ அனுபவமுள்ள ஜோதிடரை அணுகி நல்ல யோக நேரமா, திருமணத்திற்கு உகந்த காலம் வந்துவிட்டதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து தெளிந்து திருமணத்திற்கான அடிப்படை வேலைகளை துவங்குவது சரியாக இருக்கும். அதன் அடிப்படையில் கூடுதலாக ஜோதிடர் ஜோதிடரிடம் கோச்சார கிரகங்களின் அமைப்பு, ராசி கட்டத்தின் அமைப்பு, இணைவு, பார்வை, கிரக சஞ்சாரங்கள் ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து தெளிந்து இருவருடைய ஜாதகத்திலும் எந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கிறது, மிக முக்கிய பொருத்தங்கள் சரிவர பொருந்தி வருகிறதா, இருவருக்கும் ஜாதக கட்டம் ராசி கட்டம் சிறப்பாக அமைந்துள்ளதா என்பதையெல்லாம் தகுந்த அனுபவமுள்ள ஜோதிடரை அணுகி கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கு தேவையான அடிப்படை ஆரம்ப வேலைகளை துவங்குவது சிறப்பாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.